என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் சொன்னவுடன் எதை பற்றியும் யோசிக்காமல் நம் அப்பன் நம்முடைய நல்லதற்காகத்தான் நம்மை தொட சொல்கிறார்கள். இரண்டில் ஒன்றை நாம் தொட்டு விடுவோம். நம் அப்பனின் வாக்கில் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நம்பி நான் சொன்னதை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு இன்று நல்ல வாக்கு தருவதற்காகத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். உன்னுடைய நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் எதிர்காலத்தில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் கணித்து கொண்டுதான் உன் அப்பன் வந்திருக்கிறேன். நான் உனக்கு என்ன சொல்ல போகிறேன் என்பதை நீ கவனமாக கேட்க வேண்டும். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை உள்ளதை உள்ளபடியே அப்படியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் வாட்டி வதைக்கின்ற கஷ்டங்களையும் அதற்கான தீர்வுகளையும் கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். ஆனாலும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை உனக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டுதான் இருக்கிறது. எதற்காக இந்த பிறப்பை எடுத்தேனோ என்று வேதனைப்படும் அளவிற்கு உனக்கு துன்பங்கள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் உனக்கு சரியாக நடக்கவில்லை, தோல்விகளை மட்டுமே தருகிறது என்று மனவேதனையில் வந்து என்னிடத்தில் சொன்னாயல்லவா? என் செல்லமே, இந்த நிகழ்காலத்தில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக முன்ஜென்மத்தில் உன்னுடைய கர்ம வினையின் பலனாகும். நிச்சயமாக அவையெல்லாம் முடியப் போகின்ற நாள் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்பன் உன்னுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு சில விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து விட்டேன். இதுவெல்லாம் நடப்பதற்கு உனக்கு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்குகின்ற மனநிலையில் நீ இப்பொழுது இல்லை அல்லவா? இதையெல்லாம் அப்பன் நான் சரி செய்து கொடுத்து விட்டேன். எத்தனை பிரச்சனைகளைத்தான் நீயே சமாளிப்பது? இந்த அப்பன் உனக்கு உதவிகள் செய்ய வேண்டாமா? உன்னுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டுதான் இன்று அதற்கான தீர்வுகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு உன்னிடத்தில் பேசுகின்றேன். உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உனக்கு அமைந்த சூழ்நிலை மட்டுமல்ல, நீயும் ஒரு காரணமாக மாறிவிட்டாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்களை சரியாக எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனை என்றவுடன் பயந்து நீ ஓடி ஒளியக்கூடாது. என் பிள்ளையே, நீ முதலில் துணிச்சலாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் அப்போதே தவிர்த்தும் இருக்கலாம், அதற்கான தீர்வினை எட்டியும் இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் நீ உனக்கு பிரச்சனை என்றவுடன் அதை வெளியில் நிறைய பேரிடத்தில் சொல்லிவிட்டாய். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று நீ சொன்னதனால் என்னவோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லோருக்குமே தெரிய ஆரம்பித்து விட்டது. ரகசியமாக உனக்குள் மட்டுமே இருந்திருந்தால் அது என்றோ சரியாகி இருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லோருக்கும் அது தெரிந்தது மட்டுமல்லாமல் அதை பேசி பேசியே இன்னும் பெரிதாக்கி உனக்குதான் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ இதுதான் எனக்கு வேண்டும், இதுதான் என் வாழ்க்கை என்று நிரந்தரமான முடிவினை எடுக்காமல் தானே தவிர்த்து நின்று கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இப்பொழுதுதானே நீ ஒரு உறுதியான முடிவில் நிற்கின்றாய். இதற்கு முன்பெல்லாம் இது நம் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லாததா என்று ஏதேதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருந்தாய். நிலையான சிந்தனை என்று உனக்கு எதுவும் இல்லாமலும் இருந்தாய். அதனால்தான் உன் அப்பன் உனக்கான தாமதங்களை ஏற்படுத்தி விட்டேனே தவிர உனக்கு தரக்கூடாது என்று நான் ஒருபோதும் நினைத்தது இல்லை. என் குழந்தையின் மனதில் நினைப்பதையெல்லாம் தருவதற்கு இந்த அப்பனுக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது. அப்படி மட்டும் எல்லாவற்றையும் நான் உடனே கொடுத்து விட்டால் உனக்கான வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த வாழ்க்கையே உனக்கு திடீரென்று வெறுத்துவிடும் சூழலும் வந்துவிடும். அதன் காரணமாகத்தான் உனக்கு இத்தனை தாமதங்கள் ஏற்பட்டு வருகிறது. என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னை எல்லோரும் கேவலமாக பார்க்கின்றார்கள், கேவலமாக பேசுகின்றார்கள், மறைமுகமாக ஏதேதோ சொல்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள். இவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து சுயமரியாதையோடு வாழப் போகின்றாய். உன்னுடைய பாஷையிலேயே இதை சொல்ல வேண்டுமானால் நீ மற்றவர்கள் முன்னிலையில், அதுவும் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ செம்மையாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் அப்பன் நான் உனக்கு நீ ஆசைப்பட்டபடியே அமைத்து கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பன் நான் காட்டுகின்ற நல்ல பாதையில் சென்று கொண்டே நீ இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை இனிமையான பல அனுபவங்களை இனிமேல் கற்றுத்தரும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனிடத்தில் வந்து நீ ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதெல்லாம் இவர்கள் என்னை இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் என்னை காயப்படுத்தி விட்டார்கள், இவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் செல்லமே, உன்னுடைய எண்ணங்களில் எந்தவித தவறும் கிடையாது. இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்காக மட்டுமே நீ நினைக்காமல் உனக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே வர வேண்டும். நிச்சயமாக நீ நினைத்த லட்சியத்தை அடைந்து விடுவாய். என் செல்ல பிள்ளையே, உன்னை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உனக்குள்ளே இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பும் உனக்கு இருக்கிறது. என் அன்பு குழந்தை, இந்த பொறுப்பினை எல்லாம் ஒருபோதும் தட்டி கழிக்கின்ற எண்ணம் உனக்கு இதுவரை இருந்ததில்லை. அதனால்தான் நீ செய்ய நினைப்பது எல்லாம் சரியானது என்பதை உன் அப்பன் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய பொறுப்புகளும் உன்னுடைய கடமைகளும் நீ அதிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் அல்லவா? நீ நினைக்கின்ற செயல்கள் எல்லாம் உனக்கு அப்படியே தோற்காமல் ஜெயிக்கும்படி நடக்க வேண்டும் அல்லவா? இன்று இருக்கின்ற சூழ்நிலையை நீ வைத்து கொண்டு எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலை உனக்கு சரியாக இல்லை. அதனால்தான் இத்தனை கஷ்டங்களும் இருக்கிறது. இந்த அப்பனின் வாக்கினை கேட்கின்ற உனக்கு நிச்சயமாக நாளை என்பது உன்னுடைய கையில் நல்லபடியாக அமையும். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். இந்த அப்பன் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் பொய்த்தது கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். இந்த அப்பனுக்கு நன்றியையும் நீ சொல்வாய். உன் அப்பன் உன்னிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்பையும் வைக்கவில்லை. என் குழந்தையிடத்திலிருந்து நான் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பினையும் நேர்மையான செயல்களை மட்டுமே நான் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, நீ யார் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு சில சமயங்களில் ஏமாற்றுவது போன்ற எண்ணங்கள் தோன்றியிருக்கிறது அல்லவா? ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. அது உண்மையான அன்பு. அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நீ நினைப்பது எல்லாம் அப்படியே நடந்து விடாது அல்லவா? சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கிறது என்பதையெல்லாம் முழுவதுமாக ஆராயாமல் தவறு என்று நீயாகவே முடிவெடுத்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்டுத்தான் அதற்கான முடிவினை நீ எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியாக இருக்கும் அல்லவா?
என் செல்லமே, இனி நீ நடக்கின்ற சூழ்நிலைகளை வைத்து இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு உன் கண் முன்னே தேவையில்லாத சில காட்சிகளை எல்லாம் வருங்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீ அதையெல்லாம் நம்பிவிடக்கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று சும்மா சொல்லிவிடவில்லை அல்லவா? என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்ட பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். இந்த கருத்தில் மட்டும் நீ உறுதியாக இருந்துவிட்டால் போதும். யார் என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக உன் வாழ்க்கையில் நம்பிவிடாதே. நீ இப்பொழுது சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். உனக்கு இந்த அப்பன் மீது நம்பிக்கை இருக்குமானால் இனிமேல் நீ யார் மீதும் தேவையில்லாமல் கோபப்படாதே. உன்னுடைய கோபத்தில்தான் நீ சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் சில சில தவறுகளை செய்து விடுகிறாய். அந்த சில சில தவறுகள்தான் உனக்கு எதிர்காலத்தில் மிக பெரிய பிரச்சனைகளாக கொண்டு வந்து கொடுத்து விடுகிறது. என் குழந்தையே, இந்த அப்பன் துணையோடு நீ செல்கின்ற பாதை சரியானதுதான் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னோக்கி நகர்ந்து செல். நீ விரும்பியது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய தகுதி நல்ல நிலைக்கு செல்லப் போகிறது. உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையில் நீ பெயர் சொல்லும்படி வாழப் போகின்றாய். அப்பன் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்று சொல்லிவிட்டது நிச்சயமாக நடந்தே தீரும். இது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் அப்படியே செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்துவிட்டால் நிச்சயமாக என் குழந்தையின் வெற்றி அங்கே உறுதி செய்யப்பட்டுவிடும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் முன்வைத்த காலை பின் வைத்து விடாதே. நிச்சயமாக நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை உனக்கு அமையத்தான் போகிறது. உன்னை உயரத்தில் இந்த கருப்பன் அமர்த்தி வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு நீ நினைத்தது போல வாழ்க்கையும் செல்வ வளங்களும் அதிகமாகவே கிடைக்கப் போகிறது. மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் தானாகவே வந்து சேரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய்.
இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு.
விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.